ஓம் சாந்தி. 3/2/2024 இன்றைய முரளியின் வரதானம். திரிகாலதரிசி ஸ்திதி மூலமாக மூன்று காலங்களை தெளிவாக அனுபவம் செய்யக்கூடிய மாஸ்டர் ஞானம் நிறைந்தவர் ஆகுக. திரிகாலதரிசி ஸ்திதி. திரிகாலதரிசி ஸ்திதினாலே நான் தேவதா ஆத்மாவாக இருந்தேன், இப்பொழுது பிராமணனாக இருக்கிறேன், நாளை தேவதா ஆத்மாவாக ஆகப் போகிறேன். திரிகாலதரிசி ஸ்திதினாலே கர்மங்களின் ஆழமான விதியை அறிவது. திரிகாலதரிசி ஸ்திதி என்றாலே நாடகத்தின் ஆழமான ரகசியத்தை அறிவது. இதன் மூலமாக மூன்று காலங்களையும் தெளிவாக அனுபவம் செய்கிறது. அப்படிப்பட்ட மாஸ்டர் ஞானம் நிறைந்தவராக ஆகுக. யார் திரிகாலதரிசி ஸ்திதியில் நிலைத்திருக்கிறார்களோ அவர்கள் ஒரு நொடியில் மூன்று காலங்களை தெளிவாக பார்க்க முடியும். பாபா சொல்றாரு, நீங்கள் தான் அந்த தேவதைகள் அப்படிங்கிறத நேற்று தான் அப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்ந்ததாக அனுபவம் செய்கிறீர்களா? அந்த அளவுக்கு நம்ம கண்முன் அது விரிகிறதா? இப்போ இந்த பிறவியில் ஒரு ரொம்ப அழகான ஒரு நிகழ்வு நடந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு 5-6 வருஷம் முன்னாடி நடந்தால் கூட அதை ஒரு நிமிஷம், அதை ஒரு நொடி அப்படி நினைத்து பார்க்கையில் நம் மனக்கண் முழுவதும் அது அழகான காட்சிகளாக விரிகிறது. அந்த நிகழ்ச்சி எப்படி நடந்தது, எப்போது நடந்தது, யாரெல்லாம் இருந்தார்கள், எங்கே நடந்தது, நாம் என்ன பேசினோம், அவங்க என்ன பேசினாங்க, என்னெல்லாம் ஈவெண்ட்ஸ் நடந்தது, அப்படி தெள்ள தெளிவாக ஏதோ நேற்று தான் நடந்த மாதிரி நமக்கு அனுபவமாகும் இல்லையா சில நிகழ்வுகள். நம்ம ரொம்ப அதை ரசிச்சிருந்தோம், விரும்பியிருந்தோம், சந்தோஷமாக இருந்திருந்தோம் அப்படின்னா அதெல்லாம் நல்ல ஞாபகம் இருக்கும். அதுபோல் பாபா சொல்கிறார், திருக்கால திருஷி ஆவது என்றால் நேற்று நான் தான் அந்த தேவதா ஆத்மா, சத்தியுகம் எப்படி இருந்தது, அதில் நான் எப்படிப்பட்ட பதவி வகித்தேன், நான் என்ன மாதிரி எல்லாம் இயற்கை இருந்தது, மனிதர்கள் எப்படி இருந்தார்கள், சக தேவதைகள் எப்படி இருந்தார்கள், எப்படிப்பட்ட வாழ்க்கையாக இருந்தது, சதா சுகம், சதா ஆரோக்கியம், ever healthy, ever wealthy, ever happy life இருந்தது. அது எல்லாம் ஏதோ நேற்று நடந்த மாதிரி நமக்கு அனுபவமாகணுங்கிறார். நேற்று என்ன நடந்தது, இன்று என்ன நடந்து கொண்டிருக்கிறது மற்றும் நாளை என்ன ஆகும், அவர்களுக்கு முன்னால் அனைத்தும் தெளிவாகி விடுகிறது. எவ்வாறு எந்த ஒரு தேசத்திலும் உயரமான இடத்தில் நின்று கொண்டு முழு நகரையும் பார்க்கும் பொழுது ஆனந்தம் ஏற்படுது. ஒரு மலையுச்சிக்கு போயிட்டு அந்த பள்ளத்தாக்கில் இருக்கிற அழகிய கிராமங்களை பார்க்கும் பொழுது ஆனந்தமாக இருக்கும். அதுபோல சங்கம யுகம் உயரமான இடம், highest place, highest time, holiest time. Baba சொல்கிறாரு, ஹையஸ்ட் ஹோலியஸ்ட் வாழ்க்கை உங்களது பிராமண வாழ்க்கை அப்படிங்கிறது. பாருங்க, விராட ரூபத்தில் கூட உச்சிக்குடுமி பிராமணராக நீங்கள் இருக்கிறீங்க. அப்போ பிராமணர்களுடைய உயர்ந்த ஸ்திதி அப்படிங்கிறது இப்பொழுது வரைக்கும், இந்த கலியுகத்தின் இறுதி வரைக்கும் நினைவு சின்னமாக அந்த ஜாதியின் மூலமாக இருக்கின்ற பிராமணர்களுக்கும் அப்படிப்பட்ட ஒரு நன்மதிப்பு இருக்குது. அதே மாதிரி பாருங்க, சங்கம யுகம் அப்படிங்கிறது எவ்வளவு உயர்ந்த சமயம் இது. இப்படி எல்லாமே பாபா புரிய வைக்கிறார். சங்கம யுகம்ங்கிறது உயரமான இடம். இதில் நின்று கொண்டு மூன்று காலங்களையும் பாருங்கள். மேலும் நான் தான் தேவதையாக இருந்தேன் மற்றும் மீண்டும் நான் தான் ஆகப் போகின்றேன், ஹம்சோ சோகம் என்ற பெருமிதத்தோடு சொல்லுங்கள். இதையே மாஸ்டர் ஞானம் நிறைந்த நிலை என்று சொல்லப்படுகிறது. நன்றி பாபா. ஓம் சாந்தி.